யூஸ்வலாக வந்து உங்கள் எல்லாருக்குமே என்னை பற்றி தெரியும். ஒரு கவிதை எழுதுறது வழக்கம். காலையில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஃபுல்லாக கல்ச்சுரல்ஸ் எல்லாமே சர்டிஃபிகேட் கொடுத்தது, ஸ்டாஃப் எல்லாருக்கும் கொடுத்தது, ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. அதே இப்போ வந்து மனசில் ஒரு பெரிய மனசில் ஒரு பெரிய பாரம் குடியேறிடுச்சு. எல்லாமே ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸு, உங்களெல்லாம் நான் ஃபஸ்ட் இயர்லேருந்தே எனக்கு தெரியும், ஜாயின் பண்ண நாள்லேருந்தே பார்த்துட்ருக்கேன், சரிங்களா? ஸோ உங்களெல்லாம் போர் விட்டு போகிறது ரொம்ப மனசு கொஞ்சம் பாரமாயிடுச்சு. ஸோ உங்களுக்காக ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அதாவது இது இந்த கவிதை எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னா, உங்கள் ஸ்தானத்திலிருந்து நீங்கள் படித்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனையில் எழுதியிருக்கேன், சரிங்களா? கண்மூடி திறக்கும் முன்பே கனவில் வந்து மறைந்தது போலே அழகான கல்லூரி நாட்களும் கலந்தே போனதே என் வாழ்விலே. ஆரம்ப காலத்தில் இல்லை பெரிய விருப்பம், நாளடைவில் எனக்குள் ஏற்பட்ட ஊக்கம், காலப்போக்கில் உண்டானது பெரும் மாற்றம், களவு போனது என்னுடைய மனவாட்டம். அடாவடி பேச்சு அனைவரிடமும் ஏச்சு, அப்பப்ப பெற்றோரும் வந்து போகலாச்சு, இப்ப நினைத்தாலும் மனம் வேதனையாச்சு, அத்தனையும் தற்போது மாறிதான் போச்சு. வந்த நாளும் மறக்கவில்லை, இன்று பிரிந்து போகவும் மனமில்லை, ஆறுதல் சொல்ல மொழியின்றி அனைவர் கண்ணிலும் வற்றாத நீர் திவலை. பிறந்த வீட்டை பிரிந்து போகும் துயரம், மறக்க இயலாது கூடிடும் மனபாரம். இனி இந்த வழியில் கடக்கையில் வந்திடும் கல்லூரி ஞாபகம், எவரிடமாவது கூற உண்டாகும் ஆத்ம ஆத்ம திருப்தி அடையும். நன்றிம்மா. உங்களோட எதிர்காலம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.